அன்பார்ந்த தமிழ் மக்களே, பல தசாப்தங்களாக எமது இனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டமிடப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கும் எமக்கு இழைக்கப்பட்ட யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்பவற்றுக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளுக்காக இன்று வரை நீதி கோரி ஏக்கத்துடன் காத்திருக்கும் நமது உறவுகளுக்காகவும் எமது தாயக மண்ணில் உயிரோடும் கொன்றும் புதைக்கப்பட்ட மனித புதைகுழிகளுக்கும் நம்மீது நிகழ்த்தப்பட்ட திட்டமிட்ட இனப்படுகொலைகளுக்குமான ஐநா மனித உரிமை பேரவைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்திற்கும் பாதுகாப்பு சபைக்கும் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னிறுத்தும் எமது இனத்தின் சர்வதேச நீதி கோரிக்கையினை வலியுறுத்தியும் சர்வதேச மேற்பார்வையையும் கண்காணிப்பையும் வேண்டி எமது தாயகமான வடகிழக்கு தழுவி நடாத்தும் மாபெரும் கையெழுத்து போராட்டத்தில் அனைவரையும் இணைந்து பயணிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நம் இனத்தின் நீதிக்காய் நாமே போராட வேண்டும். இனத்தின் நலனுக்காய் அனைவரும் அணி திரள்வீர். தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள்.
பேரினவாத அரசுகளால் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கிற இருக்கின்ற பல்வேறு வகையான அநீதிகளுக்கும் இதுவரையிலும் எந்த விதமான நீதிகளும் கிடைக்காத நிலையில் தற்பொழுது செம்மணி புதைகுழி உட்பட பல்வேறு இடங்களிலும் புதைகுழிகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற, காணாமல் போனவர்களுக்கும் நீதி இல்லாது அலைகின்ற எமது உறவுகளின் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்காத இந்த அரசின் கோரமுகங்களை உலகிற்கு எடுத்து காட்டுவதோடு சர்வதேசத்தினுடைய நீதி விசாரணையை சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் எமது தேசத்திலே எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தீர்வினை பெற்றுக்கொள்வதற்கும் நீதியினை கோரி நாம் இன்றைய நாளிலே இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். கட்சிகளும் பொது அமைப்புகளும் இணைந்து ஒன்றாக கைகோர்த்து முன்னெடுக்கின்ற ஒரு தமிழ் மக்களின் அணிதிரண்டு வலு சேர்க்க வேண்டிய கடப்பாடு காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நாளிலே நாம் ஆரம்பிக்கின்ற இந்த போராட்டத்திலே இதுவரை காலமும் எம்மினத்தின் சுபிட்சத்திற்காக விடுதலைக்காக தங்களது உயிர்களை தியாகம் செய்த அத்தனை போராளிகள், தியாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இரண்டு நிமிடம் அகவணக்கத்தை செலுத்திக் கொள்வோம்.
நிறைவு செய்வோம்.
எமது இனத்தை அழித்தவர்கள், உறவுகளை காணாமல் ஆக்கியவர்கள், இனத்தை இல்லாது செய்கின்ற சிந்தனையுடன் உள்ளவர்கள் அதற்கு எதிராக விசாரணை முன்னெடுக்க அருகதையற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். செம்மணி உள்ளடங்கலாக இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகளுக்குள் நடைபெற்றுள்ள இனப்படுகொலைக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் காலை mannar நகர பேருந்து தரிப்பிடத்தில் இடம்பெற்றது. இதன்போது தலைமை தாங்கி உரை நிகழ்த்துகின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு தெரிவித்தார்.
அண்ணா இனி சண்டை பிடிச்சா விட்டு விட்டேன். போமா தோழர் முறைக்கு அடிக்க மாட்டீங்களா? எடுக்கக்கூடிய மட்டும் தான் நீ எடுக்கிறது. ஏ ஆளே இருக்கு தேவை வேலை பார்க்க.
குறிப்பாக ஐநா சபையினுடைய கதவை தட்டியது எங்களுடைய மக்களுடைய போராளிகளுடைய அந்த தியாகம் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே எங்கே தோன்றினாலும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய மனித எச்சங்கள் நூற்றுக்கணக்கான இடங்களிலே காணப்படுகிறது. அந்த வகையிலே முதல் முதல் முறையாக எங்களுடைய மக்களுடைய மனித எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டது mannar மாவட்டத்திலே. அடுத்ததாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே கிட்டத்தட்ட கூடுதலான மனித எச்சங்களை இன்றைக்கு குழந்தைகள் கட்டிப்பிடித்து கொண்டு தாயை கட்டிப்பிடித்து கொண்டிருக்கின்ற அந்த மிக வேதனை தருகின்ற எச்சங்களை பார்க்கின்ற நிலையை பார்க்கின்ற போது ஐநா கதவை மீண்டும் எங்களுடைய மக்கள் இந்த மனித உரிமை மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற சர்வதேச நீதிமன்றத்திலே சது சர்வதேச நீதிமன்றத்திலே அவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு நிக நிகழ்வாகத்தான் இந்த கையெழுத்து ஓட்டை நாங்கள் செய்து வருகின்றோம். குருமுதல்வர் சொன்னது போல எங்களுடைய ஆயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் முதல் முறையாக எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட எண்ணிக்கையை இன்றைக்கு ஐநா வரைக்கும் அந்த எண்ணிக்கை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்து அப்படியான ஒரு சூழலிலே அவர் சொன்ன ஒரு வசனத்தை, கள்ளர்கள் கள்ளர்களை விசாரிக்க முடியாது என்பது போல இந்த நாட்டிலே எங்களுடைய இனத்தை அழித்தவர்கள், இனத்தை காணாமலாக்கியவர்கள், எங்களுடைய இனத்தை இல்லாமல் செய்கின்ற சிந்தனையோடு இருப்பவர்கள் இங்கே அதற்கு எதிரான ஒரு விசாரணையை செய்வதற்கு அருகதை அற்றவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக இந்த கையெழுத்து வேட்டை என்பது எங்களுடைய ஐநா வரைக்கும் சர்வதேசத்திற்கும் எங்களுடைய இந்த அநீதி நீதியாக மாற வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டையை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இன்றைக்கு காலையிலே எல்லா இடத்திலையும் தொடங்கப்பட்டிருக்கிறது. கிழக்கிலே ஒரு திகதியையொட்டி அங்கேயும் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஆகவே கூடுதலான கையெழுத்துக்களை பெறுவதனூடாகத்தான் எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்ல முடியும் என்பது இதனூடாக நாங்கள் செய்து காட்ட வேண்டும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த நல்ல ஒரு விடயத்தை மக்கள் உணர்வோடு கையெழுத்துக்களை போட்டு எங்களுடைய இந்த இன உணர்வு சம்பந்த இன உணர்வை காட்ட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.